வணக்கம் மக்களே, பிக் பாஸ்க்கான ப்ரோமோ 1 வந்துருச்சு. அது எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியான சண்டைங்க நம்ம எஃப்ஜேக்கும் பாருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிக்கிறாங்க. எனக்கே அப்படியே பார்க்கறதுக்கு அப்படியே கண் குளிர்ச்சியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நேத்து வந்து நம்ம பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு, ஒரு பஸர் அடிக்கும், அந்த பஸர் அடிக்கும் போது அந்த டீம்ல இருக்கிறவங்க யார் ஒருத்தங்க அவங்க கேரக்டர்ல இல்லைன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள அப்பயே எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி, எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடணும்னா அந்த டாஸ்க்கை விட்டு வெளியே அனுப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அப்படி பார்க்கும்போது ஏதோ ஒரு பஸர் அடிச்சு நம்ம எஃப்ஜேவே வெளியே அனுப்பிச்சிட்டாங்க போல. இப்ப எஃப்ஜே பார்த்தா அவர் வந்து நார்மல் டிஷர்ட்ல தான் இருக்காரு, அவர் அந்த கேரக்டர்லயே இல்ல. அப்போ இன்னொரு வாட்டி திரும்ப போய் பேசும்போது அந்த ஹால்ல இருந்து பேசும்போது நம்ம ரம்யா வந்துட்டு கம்ருதனையும் பார்வையும் பத்தி சொல்லியிருப்பாங்க போல. அதுக்கு உடனே நம்ம பாரு பாஞ்சிட்டு போய் பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பாரு என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாங்க மட்டுமா தூங்கினோம். ஆக்சுவலா அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, டாஸ்க் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்திருப்போம், நம்மளே பார்த்திருப்போம். 24/7ல வந்து நம்ம பார்த்திருப்போம். ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது என்ன, நைட்லாம் ஒன்னா பேசுறது என்ன, மடியில படுத்துக்கிறது என்ன, டாஸ்க் செம்மையா பண்ணாங்கல்ல. அப்புறம் அவங்கள போய் இப்படிலாம் சொன்னா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதுதாங்க. சோ என்னென்ன பேசுனாங்க என்ன பண்ணாங்கிறது இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த ஹால்ல உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது நம்ம கம்ருதனும் பாரும் தூங்கிட்டே இருக்காங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்களா இல்ல டாஸ்க் ஒழுங்கா பண்ணலன்னு சொல்றாங்களா என்னன்னு தெரியல. பட் மோஸ்ட்லி அவங்க சொன்னது வந்து கம்ரு தான் போல. அதுக்கு நம்ம அக்கா அப்படியே பாஞ்சு வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப பேசும்போது என்ன பண்ணிட்டாங்க, இந்த டாஸ்க்லயே இல்லாம வெளியே இருக்கிற எஃப்ஜேவை போயிட்டு அவனும் தானே 3 நாள் தூங்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி இழுத்துட்டாங்க. நம்ம அக்காவுக்கு ஏன் இந்த வேலை, ஏன் நம்ம விஜய் பாரு இப்படி பண்ணணும்? இப்போ எஃப்ஜே உள்ள வந்தாச்சு, அவ சும்மா விடுவானா? ஐயையோ முடியவே முடியாது. எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்கிற திறமை நம்ம எஃப்ஜேக்கு இருக்கு. முக்கியமா பாருவை சமாளிக்கிற திறமை நம்ம எஃப்ஜேக்கு தான் இருக்குன்னு வைங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம எஃப்ஜே வந்துட்டு சரி சொல்லு, நீ என்ன பண்ண சொல்லு, நீ என்ன கிழிச்ச சொல்லுன்னு சொல்லி ஓப்பனா கேட்டுட்டாருங்க. சரி என்னடா நீ இப்படி ஓப்பனா கேட்டா நான் எப்படி டக்குன்னுலாம் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கம்ருதன் என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு. பின்னாடி இருந்து நம்ம வினோத்தை நம்ம பார்வையை தள்ளி விடுறாரு, நீ போய் பேசு நீ போய் பேசுங்கிற மாதிரி. நம்ம பாரு அதுக்கு மேல வந்துட்டு ஆமாண்டா நாங்க என்னடா பண்ணல நாங்க என்ன பண்ணலன்னு நீ தூங்கிட்டு தான்டா இருந்த அப்படிங்கும்போது நம்ம எஃப்ஜே அதுக்கும் சமய பேசுறாரு. ஆமா நான் தூங்கிட்டு தான் இருந்தேன், அதனாலதான் நான் இந்த டாஸ்க் விட்டு வெளியே வந்துட்டேன். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நீ உள்ள இருக்கே, நீ என்ன கிழிச்ச சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே நம்ம பாரு வந்துட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்துலயும் என்ன வச்சு பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, என்ன வச்சு பேச உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அப்ப அவனை பத்தி பேச இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இதுல நடுவில் நம்ம பிக் பாஸ் வேற பேசுறதுக்கு வராரு. அப்பயும் நம்ம பாரும் நிறுத்தாம நீ யார் என்ன பேசுறதுக்கு, நீ யார் என்ன பேசுறதுக்குன்னு நம்ம எஃப்ஜே சண்டை பிடிச்சிட்டே இருக்காங்க. கடைசியில எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் 100வது நாள் முடியும் போது அடுத்த பிக் பாஸ்ல இருந்து இந்த வாய்ஸ் வர்றது வேற ஒருத்தர் தான் பேசுவாருன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இந்த பிக் பாஸ்க்கு வந்து மதிப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சோ இவராவே ரிசைன் பண்ணிட்டு போயிருவாருங்கிறது தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.